கடகராசி என்பர்கள் ஆண்டினுடைய முதற் பகுதி கடகராசிக்கு அற்புதமாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஒன்றும் கவலை இல்லை. நினைச்ச காரியம் நடக்கும். வெளிநாடு போகிறவங்க வெளிநாடு போகலாம் வரலாம். ஏமாற்றம், அதாவது இதில் ஒரு விஷயம் என்னென்னா, 12ல் கடகத்துக்கு வந்து ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. அப்படி கணக்கில் எடுத்தோம்னா ஆறாம் வீட்டுக்கு அதிபதி 12ல் வந்து உட்காந்துருக்கார். வெளிநாட்டு வேலை உறுதியாக கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் வெளிநாடுகளுக்கு போக முடியாமல் இருந்தவங்களாம் போகலாம். நல்ல அமைப்பு, உத்தியோகம் கிடைக்கும். தான் ஊராக இருந்தாலும் வெளியில் வேலை கிடைக்கும். முதல்ல வேலை கிடைக்குங்க உறுதியாக, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் வெளியில் தான் வேலை கிடைக்கும். உள்ளூருக்குள்ளே வேலை கிடையாது. உள்ளூரில் இருக்கவங்க கூட டிரான்ஸ்ஃபர்னு மாறிடுவாங்க. டிரான்ஸ்ஃபர்லாம் நிறைய ஆகும். நிறைய பேருக்கு ஆஃபீஸர்ஸாக இருக்கவங்களுக்குலாம் டிரான்ஸ்ஃபர் ஆகும் இந்த ஆண்டு. அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டிய ஆண்டாக கடகராசிக்கு அமைகிறது. கல்வி, படிப்பு, முன்னேற்றம் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு 9க்கு போயிடுறார். அட்டமத்தில் இல்லை. ஆக ஜெயிக்கிற ஆண்டாக இருக்கும் வந்து உங்களுக்கு 2026. உங்களுடைய முயற்சியெல்லாம் வெற்றி வரக்கூடிய, இதுக்கு முன்னால் போட்டு உங்களை பலி பண்ணியிருக்கான் அட்டமத்து சனி. எட்டமந்து செய்யமாக நட்டது பட்டு போகும், தேடிய திரவிய நாசம், சம்பாதிச்செல்லாம் வேஸ்டா போச்சு, செலவாகி போச்சுன்னு புலம்புனீங்கல்ல, இதெல்லாம் மாறி மீண்டும் சம்பாத்தனை துவக்குகின்ற நேரம் 2026. அப்போ 2026 ஒரு சேமிப்பு நிகழக்கூடிய ஆண்டாகவும் முன்னேற்றகரமான ஆண்டாகவும் உங்களுக்கு நிகழும். அப்போ இன்னொரு அதில் விஷயம் என்னென்னா, குரு மட்டும் இந்த ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் அங்கே பண்ணல போயிருக்காங்கன்னா கால் கைகளில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதுவும் பாதங்களில் பிரச்சனை வரும். அந்த சுகர் நோய், அந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மருத்துவ செலவு, அந்த அவர் போடுறதுனால வீடு வர நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அவங்கள வாட்டும். யார அந்த கடகராசிக்காரர்களும் அதுதான் மைனஸ் இப்போ அதில். அதுக்கு என்ன பண்ணுறது? சூரியனார் கோயில் ஆடுதுறை, கும்பகோணம் பக்கத்தில், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மறந்துடாதீங்க, சூரியனார் கோயில் போயிட்டு வந்துருங்க. சகல பிரச்சனையும் உங்களுக்கு தீந்துரும், அந்த மைனஸ் தீந்துரும். இதுதான் விஷயம். மற்றபடி உங்களுக்கு சூரிய வழிபாடு சிறப்பை தரும். கடகராசிக்காரங்களுக்கு சூரிய வழிபாடு சிறப்பை தரும். அதை மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு மற்றபடி இந்த ஆண்டு வந்து சிறப்புக்குரிய ஆண்டாகவே இருக்கிறது. நினைச்சது நடத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மலர்கிறது. ஆகவே கடகராசி என்பர்களே, நீங்கள் நினைத்தபடியாக எல்லாம் நடக்கப் போகுது. நீங்கள் ஆடுதுறைக்கு, அதாவது ஆடுதுறையில் இருக்கக்கூடிய, அதாவது கும்பகோணம் தாண்டி ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டு அந்த உடல்நல ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். அற்புதமான இடம் அது. நீங்கள் சூரிய, அதாவது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய நம்ம காலையில் வெள்ளனா போய் சூரிய அங்கே உள்ள சூரிய பகவானை அவருக்கு வந்து இந்த அதாவது முக்கியமாக அது என்னன்னு கேட்டால் செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ கொண்டு போய் கொடுத்து, அதாவது ஒத்த செம்பருத்தி கொண்டு போய் அங்கே கொடுத்து நீங்கள் அர்ச்சனையை பண்ணிட்டீங்கனாலே பல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி உங்களுடைய தகப்பனாருடைய காலில் விழுந்து ஞாயிற்றுக்கிழமையில அங்கே போக முடியலைங்க, உங்கள் தகப்பனுடைய காலில் விழுந்து தகப்பன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். தகப்பன் இல்லாதவர்கள் தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கவங்களை பாருங்கள். தகப்பன் ஆதிக்கத்துக்கு சித்தப்பா பெரியப்பா இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய உடல்நல கோளாறுகளை நீக்க வல்ல ஆண்டாக இது இருக்கும். அதான் அதுக்கு பரிகாரம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே ஓகே, உடல்நலம் மட்டும் கெடுங்கிறதான் ஜாதகம். அது நரம்பு எலும்பு பாதிக்கப்படும் கணக்கு வருது, பாதம் பாதிக்கப்படும், கால் பாதிக்கப்படும் வருது. இதுக்கு தான் நான் ரெமெடி சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு வந்து தந்தையை வணங்கணும். அதே போல் சூரியனார் கோயில் போய் ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டு வரணும். இவ்வளோதான் விஷயம். இது வீட்டில் இருந்த வகையில் காலைல காலைல சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கனாலும் ரொம்ப சிறப்பு தான். இதெல்லாம் செய்யுங்க. Arputham Anantham.